ஹாய். இந்த உலகத்தில் துரோகிகள் நிறையா இருக்காங்க. ஒருத்தரையும் துரோகம் பண்ணிட்டு தப்பிச்சு போக முடியுமா? தப்பிச்சு போகிறான் அப்படின்னா அவனுக்கு அடித்து நீ துரோகம் பண்ணது தப்பு அப்படிங்கிற வழியை நீங்கள் எப்படி உணர்த்துவீங்க? அது அடிங்கிறது உடம்புல படுற அடியாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் அவனுக்கு அடி விழ வேண்டியது, ஒருத்தன் துரோகம் பட்டவன் எப்படி வலியை அனுபவிச்சான் தெரியுமா? எப்படி அழுதான் தெரியுமா? அந்த வலியை அவனுக்கு உணர்த்தணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு அவன் அந்த வலியை அனுபவிக்கணும். எப்படி அப்படின்னா அவன் திருந்தணும். அவன் திருந்தினா அப்படின்னா தான் அவனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணும்போது அவனுக்கு வலிக்கும். அப்படிதானே? அப்போ நல்லவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னா இப்படித்தான். நீ திருந்துற, நீ திருந்தினதுக்கு அப்புறம் தான் எப்பயோ யாருக்கோ செய்த துரோகத்தை இப்படிதான் துரோகம் பண்ணால் வலிக்கும் அப்படின்னு ஒரு பாடம் நடத்திட்டு விதி போகுது. அப்படிதான் சில நிறைய பெண்கள், சில நிறைய ஆண்கள் இந்த லைவ் சாட்டில் கூட பார்த்துக்கோங்களேன், பொண்ணுங்க கிட்ட அசிங்க அசிங்கமாக பேசுறது, சில பொண்ணுங்க அசிங்கமாக உட்காந்துட்டு இருக்கிறது. உனக்கு சரீரத்தை வாடகை கூட்டு பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு எப்படி அந்த சரீர வலியை பகவான் கொடுப்பான்? இறைவன் எப்படிங்க கொடுக்கறது? அந்த பெண்கள் ஒரு குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணும்போது அம்மா என்னம்மா செய்வாங்க? அடித்து தூங்க வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த சேட்டை பண்ணுறதோட தன்மை குறைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? அந்நேரம் அவங்க கேட்குற பொருளை கொடுத்தா கூட அதோட வேல்யூ கம்மியாக இருக்கும். அது மாதிரி தான் ஒருத்தர் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, ரொம்ப பாவம் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அதோடயே இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் பிறந்து வருவாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு அதே சுகம் கிடைக்குது. அதே சுகம் கிடைச்சாலும் ஆனால் அவங்களுக்கு எங்கே வலிக்குது பார்த்தீங்களா? அவங்க உயிரையே விடுறாங்க. சில கேட்டகிரியை ஒதுக்கிடுவார். எப்படி ப்ரீகேஜி பசங்கள்லாம் ஒரு ரூமில், என்ன second standard, first standard, second standard எல்லாம் ஒரு ரூமில், தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு ரூமில் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இந்த பாவம் செய்த பெண்கள் எல்லாம் இந்த கேட்டகரியில் ஒதுங்கிடுவாங்க. அவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் இந்த மாதிரி தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஆத்மாக்கள் மறுபடியும் பிறந்து வரும்போது அதே அவங்க என்ன வேலை செஞ்சாங்க? சரீரத்தை தானே மிஸ்யூஸ் பண்ணாங்க. அதே சரீரத்தை ஒருத்தன் வம்படியாக எடுக்கும்போது வலிக்குது பார்த்தீங்களா? அந்த ஆன்மாவுக்கு கருணை கொடூரமாக வலிக்கும் இல்லையா? கதறுது இல்லை? அந்த தண்டனை தான் அந்த கேட்டகரிக்குள்ளே போகிறாங்க. நல்லவங்க யாருமே அதுக்குள்ளே போகிற கிடையாது. பக்தியோடு தானே போகிறாங்க. ஆமாம், அம்மா மேலே எல்லா குழந்தைங்களுக்குமே பக்தி உண்டு. உடம்பு சரீரத்தை மிஸ்யூஸ் பண்ணுற குழந்தைங்களுக்கு கூட கடவுள் ஆழ் மனதில் இருக்க தான் செய்வார். அவங்க அதனால தான் அந்த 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 சன்னிதானத்தை நோக்கி போகிறாங்க. இப்போது ராவணன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களும் தனக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கிறான். சிவமலையவே கைலாயத்தை தூக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதவதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை இந்த அவளை தொடும்போது அவள் நெருப்பாக எரிஞ்சிடறா. தொட்டுடுறான் தானே, அதனால தான் அவன் என்ன செய்கிறான், அந்த கூந்தலையே எரிச்சிட்டு நான் ஒரு விஷ்ணு பிரியை அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சிடுறா. அது ஆனால் சீதை அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவன் கடத்திட்டு போய் வைக்கும்போது அவளோட நெருப்பு தான் எல்லாத்தையும் எரிச்சிருது. அது மாதிரி தான் ஒரு ஸ்தலத்தில் அவன் அந்த மாதிரி தப்பு பண்ணும்போது சில துர் ஆத்மாக்கள் மறுபடியும் பிறந்து வரும்போது அதுக்குண்டான தண்டனை அப்சர்வ் பண்ணிட்டு கதறிட்டு போய் சேர்ந்துடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு நல்ல ஆத்மாவை தொடும்போது அவன் அந்த இடத்துல வெளிப்படுறான். இப்போ எப்படி லங்கையில் ஒரு விபீஷணன் இருந்தான், உள்ள இருந்தான், பல பெண்களை ராவணன் தொடும்போது அவனுக்கு உள்ள ஆள் மனசுல குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரிதான் தர்மசாலால ஒருத்தர், அந்த ஒருத்தர் வந்து என் கண்ணுக்கு விபீஷணனா தான் தெரிகிறாரு. அவர் பல தன் குற்றங்கள் செய்திருக்கிறாரு. அவருக்கு ஆள் மனசுல அந்த ஆத்மா வந்து உண்மையை வந்து உள்ள வச்சிருக்க முடியாம அவர் ஆன்மா எவ்வளோ கலங்கிருக்கும்ல. நான் அந்த விபீஷணன் மாதிரி தர்மத்தின் பக்கம் இரண்டு வக்கீல்கள் போய் வெளி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்காக கடவுளை காப்பாற்ற போறேன் அப்படிங்கிற குரூப்பை நம்பவே நம்பாதீங்க. என்னைக்குமே கடவுளை யாருமே காப்பாற்ற முடியாது. கடவுளே காப்பாத்து அப்படின்னு தான் நாம சொல்ல முடியும். நீங்க இன்னைக்கு செய்யற தப்பு, அடுத்தவங்கள்ட்ட அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு தப்பு, நீங்க இறந்து மறுபடியும் வரும்போது வலிக்க வலிக்க பாடம் கத்துக்குவீங்க. அது இப்போ தெரியாது. ஆனா நீங்க இந்த வலிக்க வலிக்க பாடம் கத்துக்குவீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். எங்கேயோ ஒரு மூலையில நிறைய நல்லவங்க அமைதியா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எதை பார்த்தும் கலங்கி நிற்கவே மாட்டாங்க. இந்த பாதி நல்லவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஏன் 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 எனக்கு பிரச்சனை வருது, ஏன் எனக்கு பிரச்சனை வருது அப்படிம்பாங்க. அதுக்கு தான் கர்மத்தின் பலனை நீ அனுபவிக்கிறாய் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன எப்படி ஒரு ஒரு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எல்லாரும் ஒரே இடத்துல கூடி நிற்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இந்த உலகம். எல்லாரும் கூட்டம் கூட்டமாக மொத்தமாக கிடக்கிறதுனால எல்லாருமே ஒன்றாயிர மாட்டாங்க. நீங்கள் என்ன பொட்டணத்தை கொண்டாந்துருக்கீங்களோ அதை செலவழிச்சு தான் ஆகணும். தப்பு செய்கிறவங்க இந்த நல்லவங்களுக்கு அடிபடுது பார்த்தீங்களா, அதை பார்த்து திருந்திக்கோங்க. ஏன்னா அடுத்தவன் அனுபவத்துலேருந்து தான் திருந்துறவன் அதி புத்திசாலி. தன்னோட அனுபவத்துலேருந்து கூட தான் திருந்தாதவன் அடி முட்டாள். சரியா? எந்த மதத்தா இருந்தாலும் நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா கடவுளின் சன்னிதானத்தின் முன்னாடி கலங்கி போய் நின்று தான் ஆகணும். அவர் கொடுக்குற தண்டனையிலேருந்து ஒருத்தரும் தப்பிக்கவே முடியாது. சரியா? அவன் ஒரு பெரிய ஹிந்துவாக இருக்கலாம், அவன் பெரிய கட்சிக்காரனாக இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், பின்பலம் எவ்வளோ பெருசாக இருக்கலாம். ஆனால் இறைவனின் சன்னிதானத்தின் அத்தனை பேரும் சமம். எவனும் தப்பிக்க முடியாது. எந்த பொண்ணும் அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்துட்டு அடுத்த பெண்களின் கண்ணீரை சம்பாதிச்சுட்டு நீங்கள் தப்பிக்கவே முடியாது. சில பெண்கள் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அது அவள் வந்து என் குடும்பத்தை கெடுத்துட்டா அப்படின்னு. ஒருவேளை அந்த பெண்ணு கூட போன பிறவில யார் குடும்பத்தையாவது கெடுத்துட்டு கூட நின்றுருந்துருப்பா. அவள் மறிச்சு போய் மறுபிறவில வந்து ஒருத்தி வந்து உன் குடும்பத்தை கெடுத்தா நீ எப்படி அழுவ தெரியுமா அப்படிங்கிற பாடமாக தான் அங்கே இருக்கும். அதுக்காக அழக்கூடாதா, நான் கதறக்கூடாதா அப்படின்னா என்ன செய்யறது? உன்னோட கர்ம பலனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். நீ அழுதாலும் கலங்குனாலும் உன்னோட வாழ்க்கையை வந்து அடுத்தவங்க வந்து வாழ போகிறதே கிடையாது. நீ தான் அழுது அழுது வாழணும். சரியா? கூடம் தெரியாமல் சாமி ஆடாத அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. உன்னோட பின்னாடி இருக்கிற கடவுள் அவரோட அருமை தெரியாமல் உன்னோட நீ எந்த இடத்துல ஆடிக்கிட்டு இருக்க? இந்த பூமி அப்படிங்கிறது மிகப்பெரிய பகவானின் ஸ்தலம். இங்கே நீ ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்க. அதுக்குண்டான பாடம் என்னைக்காவது கிடைக்கும். அதனால ரொம்ப பாவம் செய்கிறவன் எல்லாம் தப்பிச்சிட்டோம் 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 அப்படின்னு எவனும் சொல்லவே முடியாது. சிரித்து சிரித்து சம்பாதிச்சதை அழுது அழுது தான் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஓகே.